போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம் அதனுடைய 21ஆம் வசனத்திலிருந்து சில வசனங்களை நம்ம வேகமாக வாசிக்கலாம். ஏசாயா 43:21. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை.
நீ என்னை நோக்கி இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம்
இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய்.
உன் ஆடுகளை
உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை. உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை.
காணிக்கைகளை செலுத்தும்படி
காணிக்கைகளை செலுத்தும்படி
நான் உன்னை சங்கடப்படுத்தாமல்
நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன்.
தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் நீ எனக்கு பணங்களால்
நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும்
சுகந்த பட்டையை உன் பலிகளின் நிணத்தினால்
உன் பலிகளின் நிணத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய்.
என்னை திருப்தியாக்காமலும் பாவங்களினால் என்னை உன் அக்கிரமங்களினால் என்னை நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன்.
நான் நானே உன் மீறுதலை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன்.
பாவங்களை நினையாமலும்
உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். அல்லேலூயா. இது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொன்ன வார்த்தை. இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இந்த 21ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த ஜனத்தை நான் எதற்கு ஏற்படுத்தினேன் அப்படின்னா, இவர்கள் என் ஜனங்கள், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள், அதற்காகத்தான் நான் ஏற்படுத்தினேன். இந்த வருஷத்தில் மனசாட்சியை தொட்டு நம்ம பேசலாம். நம்முடைய ஆண்டவருக்கு பாவங்கள், மனிதன்னா தவறு தான் செய்வான், பாவங்கள் செய்வோம், எல்லாம் ஓகே. ஆனால் நம்ம என்னதான் பாவங்கள் தவறுகள் செய்தாலும் நம்முடைய தாய் தகப்பன் ஒரே ஆள் தான் இருப்பாங்க. இந்த வருஷத்தில் ரெண்டு தாய் தகப்பன் மாதிரி இருப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. அப்பா அம்மா நம்ம என்ன பண்ண மாட்டோம். அவங்க உயிரோடு இருந்தாலும் நமக்கு அம்மா அப்பா தான், மரித்தாலும் யார் தான்? அம்மா அப்பா தான். உயிரோடு இருக்கிறத விட மரித்த பிறகு அவங்க சொன்ன வார்த்தைகள் நம்முடைய காதுகளில் தொனித்து கொண்டே இருக்கும். நம்மை குறித்து சொன்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் மரித்தேன், இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் எக்கச்சக்கம் நமக்கு வேதத்தில் இருக்கிறது. அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் உயிருக்கு பேசிக்கிட்டே இருக்கும். இந்த வருஷத்தில் எத்தனை கடவுளை நம்ம மாற்றியிருப்போம்?
நம்முடைய நம்பிக்கை எத்தனை மாற்றிருப்போம், எங்கெல்லாம் நம்ம நம்பிக்கையை வச்சிருப்போம். வேதம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று நான் ஏற்படுத்தினேன். நம்மளை படைத்த ஆண்டவர் வேதனையோடு சொல்லக்கூடிய வார்த்தை இது. இந்த ஜனத்தை எனக்காக ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வர வேண்டும் என்று நான் ஏற்படுத்தினேன். இவர் யாரோ மனிதனுடைய துதிகளையும் ஏதோ ஒரு காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவரவர்கள் விருப்பத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். அவர் தொடர்ந்து அவருடைய ஆதங்கங்களை சொல்றாரு. ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை. பார்த்தீங்களா, நம்முடைய மனசை அறிஞ்சவர் தான் ஆண்டவர். ஆனால் ஆபத்து நாட்கள் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன்னு சொன்ன ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்னை நோக்கி கூப்பிடவில்லை. ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாமே, என்னை நோக்கி கூப்பிடு, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், என்னால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்று ஆண்டவர் சொல்றார். என்னை நோக்கி நீ கூப்பிடல. இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய் என்று அவர் வருத்தப்படுறார். என்ன மனம் சலிச்சிட்டோம்? என்ன ஆண்டவர் எனக்கு ஒண்ணுமே பண்ணலை, உனக்கு என்னையா பண்ணணும், என்ன பண்ண திருப்தியாவ? நீயா தவறுகளில் சிக்கி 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 மாட்டிக்கிட்டு ஆண்டவர் ஒன்று செய்யலை, ஆண்டவர் ஒன்று செய்யலைன்னு சொல்லி அவர் மேலே பழியை போட்டால், அவர் சொன்ன வார்த்தைகள் நம்ம சங்கீதம் ஒன்றை வாசிச்சோம் இல்லையா, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கனோ அப்படி இராமல் காத்து அடிக்கிற பதரை போல் அங்கே இங்கே ஓடிக்கிட்டே இருப்பான் அப்படின்ட்டு. இவ்வளோ தெளிவான திஷ்டாந்தரங்களை நமக்கு அன்று வைத்திருக்க, நாம் பண்ணி கொண்டிருக்கிறதெல்லாம் மகா பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இரவு இன்னும் ஒரு நிமிடம் இருக்கு, கண்களை மூடி அப்படியே அவருடைய சமூகத்தில், அப்பா நான் புது வருஷத்தில் போகிறேன், இனிமே நான் ஆண்டவரை மாற்ற மாட்டேன், நீர் தான் என் ஆண்டவர் சொல்லி எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்களோ, ஒரே நம்பிக்கை, கர்த்தரே என் தெய்வம், வேதமே என் வெளிச்சம், கால்களுக்கு தீபம், பாதைக்கு என் வெளிச்சமா நான் மாற்றுகிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறவங்களை ஆண்டவர் இன்னைக்கு தொடுவார். புதிய ஆசீர்வாதம், புதிய அபிஷேகம். இன்னைக்கு சிலரெல்லாம் அபிஷேகம் போகிறாரு, புது வருஷத்துக்குள்ள வந்துட்டோம், அபிஷேகத்துக்குள்ள நிரப்ப போகிறார். கண்களை மூடி அப்படியே கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. நீங்க செம்மையா தான் என்ன நடத்துனீங்க, நான் தான் தவறு செய்தேன்னு சொல்ல உண்மையிலே ஒத்துக்கிறவங்க கைகளை தட்டி வாயை திறந்து ஆமாப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவரை பார்த்து கேட்கலாம். ஓ ஹல்லேலூயா, Thank you Jesus. எல்லாம் கைகளை தட்டி. எஸ், புதிய வருஷம் ஆசீர்வாதமாக அமைய போகிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். மிகப்பெரிய பாவம் கடவுளை மாற்றுவது, கல்லுக்கும் மண்ணுக்கும் ஒப்பாக கடவுளை எண்ணுவது, அவருடைய மதிப்பை குறைப்பது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். என் வாய் வேற யாரோ துதியை பாடி இருந்தாலோ, எதையோ ஒன்றை கல்லு மண்ணையும் கடவுள் என்று சொல்லியிருந்தாலோ மன்னியுங்க ஆண்டவர் என்று சொல்லி இந்த பாதத்துல விழுந்துருங்க. அக்கா சொன்னாங்க, அண்ணன் சொன்னாங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்க, அங்க போய் பாருன்னு சொன்னாங்க, இங்க போய் பாருன்னு சொன்னாங்க. ஆண்டவர் பேசுகிறார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு இன்றைக்கு மனம் திரும்பினீர்களானால் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் அத்தனையும் நீர்க்கால்கள் ஓரமாக நடப்பட்ட கனியை மரத்தை போல இருப்பாய், செழிப்பா இருப்பாய். ஹல்லேலூயா. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். எல்லாரும் அப்படியே கண்களை மூடி வலது கரத்தை உயர்த்தி, ஏசப்பா புதிய வருஷத்துக்குள்ள எங்களை கொண்டு வந்தீங்களே நன்றி என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துமா? ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை சொல்லுங்க எல்லாரும். எங்கள் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் இந்த பாட்டை இணைஞ்சு பாடி கர்த்தரை நன்றி செலுத்துவோமா? இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு, கைகளை தட்டி, நான் எம்மாத்திரம், குடும்பம் எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம்.
இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை, ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், அரியணை ஏற்றி அழகு பாத்தி என்னை, அரியணை ஏற்றி அழகு பாத்தி. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தினீவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தினீவு, நான் ஈந்தும் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு எல்லாரும் சொல்லுவோமா? நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். கரங்களை தட்டி ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. பரலோகத்தின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். மகிமை செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம், மன்றாடுகிறோம். ஹalleluya. கோடி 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹalleluya. புதிய ஆண்டவர் தந்திருக்கிறார். 2025 ஆண்டுக்குள்ளே நம் நுழைவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எனக்கு என் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். சொல்லுங்களேன், எத்தனை பேர் இந்த நாளை வாஞ்சித்து இந்த நாளில் நான் உயிரோடு இருக்கணும்னு நினைத்து அநேகர் இன்றைக்கு இல்லை. ஆனால் உங்களையும் என்னையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார்.
கோடி நன்றி. இன்றைக்கும் இந்த புது வருடத்தை கொண்டாட முடியாம, அல்லது ஆண்டோட சமூகத்தை வர முடியாம எத்தனையோ பேர் பல இன்னல்களை சிக்கி இருக்காங்க. உடம்புக்கு சரியில்லாம ஆஸ்பத்திரிகளில் இருக்காங்க, நடக்க முடியாம இருக்காங்க, மிகவும் துயரத்தில் இருக்காங்க. ஆனா ஆண்டவர் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தராம கிருபையா இந்த நாளை தந்திருக்கிறாரே. ஒரு விசை கூட கரங்களை தட்டி ஏசப்பாவுக்கு நன்றி. உண்மையாய் உண்மையாய் உண்மையாய். ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Jesus. ஒரு நாளை கூட கூட்டி தந்தீங்களே, நன்றி அப்பா. ஒரு புதிய வருஷத்துக்குள்ள எங்களை கொண்டு வந்து நிறுத்தினீங்களே, நன்றி ஏசப்பா. கோடான கோடி நன்றி ஏசப்பா, கோடான கோடி நன்றி. நல்ல ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த புதிய ஆண்டை எங்களுக்கு தந்தமைக்காக நன்றி. தொடர்ந்து இந்த புதிய ஆண்டுல 12 மணிக்கு உம்முடைய பாதத்தில் இருப்பதற்கு, அதிகாலையில் இருப்பதற்கு நீர் செய்த கிருபைகளுக்காக கூட நன்றி அப்பா. இந்த நாளிலையும் கூட வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தரும். தொடர்ந்து ஆண்டவரே, ரெண்டாவது பாகத்துக்குள்ள நாங்கள் கடந்து போக போறோம். எங்கள் ஆண்டவராகிய தேவன் உம்முடைய வாக்குத்தத்த வசனத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை பரிசுத்தமாக்கி எங்களை ஆசீர்வதிச்சு எங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி நீங்க அனுப்பணும்னு சொல்லி வேண்டி மன்றாடுகிறோம்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தரலும். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஆமென்றும் ஆமேன் என்றும் பிள்ளையுடைய வாழ்க்கையில பேசட்டும், நிறைவேறட்டும் என்று மனதார நான் வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. மனதார வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுகிறோம். ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. அனைவருக்கும் happy new year, happy new year, happy new year, happy new year.